மாணவர்களே, எட்டாம் வகுப்பு கணக்கு இயற்கணிதம் இவற்றை முயல்க பக்க எண் எண்பத்தி எட்டாம் பக்கம். நமக்கு பின்வருவனற்றை விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க. இது நாம் முற்றொருமையை பயன்படுத்தி இதை செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த முற்றொருமை என்னென்னு பார்த்துடலாம். ஏ ப்ளஸ் பி ஃபோர் ஸ்கொயர்னா A square plus two A B plus B square. இங்கே மைனஸ் வந்துச்சுன்னா ஏ மைனஸ் பி ஃபோர் ஸ்கொயருக்கு மைனஸ் வந்ததுன்னா இங்கேயும் மைனஸ், அதே டைம் தான், ஆனால் மைனஸ் போட்டுரும். A square minus B square இருந்துச்சுன்னா A plus B into A minus B, X plus A into X plus பியை X square plus bracket A plus B into X plus A B. இப்போ இதை வச்சு தான் இங்கே இருக்கிற ஒவ்வொன்றையும் செய்ய போகிறோம்ப்பா. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு கணக்கு ஃபஸ்ட்டு ஃபார்முலா மெத்தட் இருக்கா? அப்போ இங்கே ஏ இருக்கிறதுல இங்கே என்ன இருக்குது? பி. சரியா? பி இருக்கிற இடத்துல ரெண்டு இருக்குது. அப்போ நான் ஏ இருக்கிற இடத்துல இங்கே என்ன எழுத போகிறோம்? P square plus two A B. சரிடாப்பா. அப்போ இங்கே என்ன ஒரு இது ரெண்டும் பெருக்குன்னா ஏ பியை பெருக்கும் ஏபி இருக்குது. இப்போ இது ரெண்டும் இருக்கா டூ பி வருமா? அதோடு இந்த ஒரு ரெண்டை பெருக்குன்னா நாலு பி. சரியாப்பா? இங்கே ஒரு லெட்டர் தான் இருக்குது. இது ரெண்டையும் பெருக்கணும் ரெண்டு பி, அது கூட ரெண்டு பெருக்குன்னா நாலு பி. அடுத்து இங்கே ப்ளஸ் சிம்பிளா ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு என்ன இருக்குங்க? ரெண்டு. அப்போ நான் ரெண்டுக்கு ஸ்கொயர் பண்ண என்னம்மா வரும்? ரெண்டுக்கு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, இரண்டா நான்கு. இதுதான் இதனுடைய விரிவாக்கம். அடுத்து பாருங்கள், மூணு மைனஸ் ஏ ஃபோர் ஸ்கொயர். இதுக்கு என்ன முற்றொருமை? இந்த இரண்டாம் முற்றொருமை இருக்கா? இங்கே ஏ இருக்கிற இடத்துல மூன்று இருக்குது, பி இருக்கிற இடத்துல ஏ இருக்குது. சரியா? இப்போ ஏ ஸ்கொயருக்குன்னா அப்புறம் என்ன பண்ணணும்? மூன்று ஸ்கொயர்டு, மூன்று ஸ்கொயர்டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ப்ராக்கெட் போட்டு இதெல்லாம் ஏபி, மூணு பெருக்கல் ஏ ப்ளஸ் ஏ ஸ்கொயர். இப்போ மூணுக்கு ஸ்கொயர் பண்ண இங்கே என்னம்மா ஆன்சரு? ஒன்பது மைனஸ் இரண்டு ஆறு ஆறு, நமக்கு ஏ லெட்டர், அது ஆறு ஏ. சரியா? ப்ளஸ் ஏ ஸ்கொயர்டு அப்படின்னு எழுதணும். அடுத்தது இது பாருங்கள், ஆறு ஸ்கொயர் ஆறின் அடுக்கு ரெண்டு மைனஸ் எக்ஸின் அடுக்கு ரெண்டு இருக்குது. அப்படி இது மூன்றாம் ஃபார்முலா வருதா? ஏயின் அடுக்கு ரெண்டு மைனஸ் பியின் அடுக்கு ரெண்டு எப்படி எழுதுவோம்? A plus B into A minus B. அப்புறம் இது எப்படி எழுதிக்கலாம்? ஆறு ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு ஆறு மைனஸ் எக்ஸ்னு எழுதிக்கலாமாடாப்பா? ஓகே, இதுதான் இதனுடைய கரெக்ட் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், ஏ ப்ளஸ் பி அடுக்கு ரெண்டு மைனஸ் ஏ மைனஸ் பி அதனுடைய அடுக்கு ரெண்டு. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் தனித்தனியாக நாம் போட்டு எழுதுவோமா? இதுக்கு உரியதை இது விரிவாக்கமாக எழுதுவோம். சரியா? என்ன வரும் இதுக்கு? ஏ ஸ்கொயர் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஏபி ப்ளஸ் பியின் அடுக்கு ரெண்டு. அடுத்து மைனஸ், இந்த மைனஸ் போட்டு ப்ராக்கெட் ஃபோர் ப்ராக்கெட் போட்டுக்கலாம். இது எப்படி எழுதுவோம்? ஏயின் அடுக்கு ரெண்டு மைனஸ் ரெண்டு ஏபி ப்ளஸ் பியின் அடுக்கு ரெண்டு. சரியா? இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போடுறோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் இது அப்படியே இருக்கட்டும்டா. ரெண்டு ஏபி ப்ளஸ் பியின் அடுக்கு ரெண்டு மைனஸ், இப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே கொண்டு போகிறோம். மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறும், ப்ளஸ் எல்லாம் நமக்கு மைனஸாக மாறும். அப்புறம் மைனஸ் ரெண்டு ஏபி மைனஸ் பி அடுக்கு ரெண்டு. சரியாப்பா? இப்போ பாருங்கள், மைனஸ் ஏ ஸ்கொயரையும் ப்ளஸ் ஏ ஸ்கொயரையும் அடிச்சிடலாமா? அடுத்து நமக்கு ப்ளஸ் பி ஸ்கொயரையும் மைனஸ் பி ஸ்கொயரையும் அடிச்சிடலாம். இப்போ ரெண்டு பாருங்கள், ப்ளஸ் ரெண்டு ஏபி ப்ளஸ் ரெண்டு ஏபி, அப்படி இது ரெண்டும் ஒத்த உறுப்புகள். இது ரெண்டையும் கூட்டி போட்டால் நான்கு ஏபி, அதுதான் இதனுடைய ஆன்சர். அப்புறம் இங்கே நம்ம போட வேண்டியது நான்கு ஏபி. ஓகே, அதுக்கடுத்து பாருங்கப்பா, ஏ ப்ளஸ் பி அடுக்கு ரெண்டு, இதில் equal to A plus B into இங்கே என்ன வரும் பாருங்கள். இப்போ ஐந்து அடுக்கு ரெண்டுன்னா நம்ம என்ன நம்ம எழுதுவோம்? ஐந்து பெருக்கல் ஐந்துன்னு இன்ட்டு எழுதுவோமா? அந்த அதே போல் தான் இந்த ஃபோர் ப்ராக்கெட்டில் இது ஒன் டைம் வந்துருச்சு. அடுத்து நம்ம இங்கே என்ன பண்ணோம்? ஏ ப்ளஸ் பி. ஓகேடாப்பா. அடுத்தது M plus N into M minus N. ஓகேவா? இதுக்கு என்ன ஃபார்முலா பாருங்கள், இதே தான் இதே தான் நமக்கு இங்கே இப்படி கொடுத்து இப்படி கேட்டிருக்காங்க. சரியா? இங்கே எம்என் இருக்கிறதுனா இங்கே ஏபி இருக்குது. அப்புறம் இங்கே நமக்கு என்ன நம்ம வரப்போகுது? எம்மின் அடுக்கு ரெண்டு மைனஸ் என்னின் அடுக்கு ரெண்டும் போட்டுடலாமாப்பா? ஓகே, முடிஞ்சது. அடுத்து பாருங்கள், கே ஸ்கொயர் மைனஸ் ஒம் நாற்பத்தி ஒம்பது. இந்த நாற்பத்தி ஒன்பதை நாம் என்ன எழுதலாம்? ஏழின் அடுக்கு ரெண்டுன்னு எழுதிக்கலாமா? ஆ, வர்க்கமா. அப்புறம் இது எப்படி வரும்? கே ப்ளஸ் ஏழு இன்ட்டு கே மைனஸ் ஏழு. ஓகே, அடுத்து பாருங்கள், இங்கே டைம் கொடுத்துட்டு இங்கே டேஷ் கேட்டிருக்காங்க. இது என்ன ஃபார்ம்லாம் வருதுன்னா, ஃபஸ்ட்டு முற்றொருமை இருக்காடப்பா, இந்த ஃபார்முலா மெத்தடில் நமக்கு வந்திருக்கு. அப்போ நான் எம்மின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் நான் பதினாலு எம் ப்ளஸ் நாற்பத்தி ஒம்பது, இந்த டேம் இதனுடைய வர்க்கமாக தான் நம்ம இருக்கணும். அப்போ நான் நாற்பத்தொம்போதின் வர்க்கம் மூலம் என்ன வரும்? ஏழு. ஓகேவா? இதை நம்ம வச்சு எழுதுனா நமக்கு இது கிடைக்கும். அடுத்து நைன்த் சம்பா, எம் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எம் ப்ளஸ் ஒன்பது. இது எப்படி நம்ம எழுதலாம்? இது நமக்கு என்ன ஆகுது? இரண்டாம் முற்றொருமை மாடல் இருக்குது. அப்போனா இங்கே எம் மைனஸ் மூன்று அதனுடைய அடுக்கு இரண்டு. ஓகேடாப்பா, இதை விரிச்சதுங்களே நமக்கு இதே மாதிரி வந்துடும். ஓகேவாப்பா? அதுக்கடுத்து பாருங்கள், இது இது கொஞ்சம் கவனமாக செய்யணும். இது என்ன ஃபார்ம்லாம் பாருங்கள், எம் மைனஸ் பத்து எம் ப்ளஸ் ஐந்து. இதை பார்த்தது நீங்கள் என்ன நினைப்பீங்க? மூன்றாவது முற்றொருமை அப்படின்னு நினைப்பீங்க. இது கிடையாது. இது நமக்கு எப்படி இருக்குன்னா நான்காவது முற்றொருமை X plus A into X my X plus B அந்த ஃபார்முலா இருக்குது. இப்போ இந்த மைனஸை நம்ம ப்ளஸ்ஸாக மாற்ற போகிறோம்ப்பா. சரியா? ப்ளஸ் அடையாளம் போட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் பத்து போட்டுக்கலாம்.
இப்போ இந்த சைடு எக்ஸ் ப்ளஸ் ஐந்து. சரியாப்பா? அப்புறம் இந்த ஃபார்முலா பார்த்துக்கோங்க. இது எப்படி நாம் பிரிச்சிருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குது? X square plus A plus B into X plus A B. சரியாப்பா? அப்புறம் இங்கே எக்ஸ் இருக்கிற இடத்துல நமக்கு என்ன இருக்குது? எம் இருக்குது. அப்போ நான் எம் எம்மின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? ஏ ப்ளஸ் பிக்கு ப்ராக்கெட்டுக்குள்ளே ஏ இங்கே என்னதுன்னா மைனஸ் பத்து ப்ளஸ் பியோட மதிப்பு ஐந்து இன்ட்டு எம், அடுத்து ப்ளஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே ஏபி இருக்காடாப்பா, அப்புறம் மைனஸ் பத்து இன்ட்டு அஞ்சு. ஓகேவா? இப்போ பாருங்க, இங்கே நமக்கு எம்மின் அடுக்கு ரெண்டு. இப்போ இது ஒத்த ஒரே அடையாளம் இல்லை, ஒரே நம்பர்ஸ் கிடையாது. ஒன்று மைனஸ் இருக்குது, ஒன்று ப்ளஸ் இருக்குது. அப்படின்னா கழிச்சு போடணும். கழிச்சு என்ன நம்ம வரும்? மைனஸ் அஞ்சு எம். இங்கே நமக்கு கிடைக்க போகிறது மைனஸ் பெருக்கலாம். அப்புறம் ஆயிரம் பைத்ரெண்ட் ஆ பைத்தம் அஞ்சா பத்து அஞ்சு பெருக்கினா என்னம்மா வருது? ஐம்பது. இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் போகிறோம். சரியாப்பா? இதுதான் இதனுடைய ஆன்சர். தேங்க்யூப்பா.